கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
சரி, பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல.
வெற்றி, எனக்காக நீங்க சொல்றீங்களா?
சரி படி கன்ஃபார்ம்.
ஏன், நீங்க சொன்னா ஏத்துக்க மாட்டாரா அவரு?
இங்க பார் சகானா, சக்தி சொன்ன மாதிரி நீயே போய் அவர்கிட்ட இதை மாதிரி சொல்லிடு, எனக்கு மேற்கொண்டு படிக்கணும், அதனால எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நீங்க பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. இதை நீ ஸ்ட்ரைட்டா அவர்கிட்ட சொல்லு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா உன்னை வேணான்னு சொல்லிட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அரவிக்காடு, நான் சொல்ற மாதிரி செய். நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உன் கல்யாணம் நின்னுடும். இல்லைன்னா இன்னொரு ஐடியாவும் இருக்கு, அதை வேணா கொடுக்கட்டா?
அது என்னது?
பேசாம நீ ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்லிடு. அப்ப வந்த மாப்பிள்ள திரும்பி பார்க்காம போயிடுவான்.
ஐயோ, அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது என்னை தூக்கி ஆங்கல மாட்டிடுவாரு.
சரி சகானா, உன்னை பொண்ணு பார்க்க என்னைக்கு வராங்க?
நாளைக்கு வெற்றி.
அட லூசு, நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு இப்போ சொன்னா என்னதான் பண்றது? இங்க பாரு, நான் சொன்ன ரெண்டு ஐடியா தான். இதை வேணா போய் அவர்கிட்ட சொல்லி பாரு. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நீ சொன்னாலும் கண்டிப்பா வந்த மாப்பிள்ள திரும்பி பார்க்காம போயிடுவாரு. என்னம்மா நாளைக்குன்னு சொல்றியே? மற்ற நாளா இருந்தாலும் நானும் சக்தியும் வந்து நேரா மாப்பிள்ளை கிட்டே எப்படியாவது பேச ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு எங்க அண்ணனுக்கும் பொண்ணு பார்க்க நாங்க வெளியில போறோம்மா.
வெற்றி, நான் உன்னை தாண்டா நம்பினேன். இப்ப என்னடா பண்றது?
ஏய், அப்ப சீரியஸா உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா?
இல்ல, எனக்கு மேற்கொண்டு படிக்கணும். எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேணாம்.
மச்சி, என்னடா பண்றது? எனக்கும் அதான் தெரியல. சகானா, நீ ஒண்ணு பண்ணு. நாளைக்கு உன்னால முடிஞ்ச மாப்பிள்ளை கிட்ட பேசி பாரு. இங்க பாரு, சக்தி சொன்ன மாதிரி எனக்கு மேற்கொண்டு படிக்க இஷ்டம் இருக்கு, அதனால எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், நீங்களே போய் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி பாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாரு. எதுவுமே முடியல அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இல்லையா, பார்க்க வந்த அன்னைக்கே பிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பா டைம் கேட்பாங்க. இது பொண்ணு பார்க்க மட்டும் தானே வராங்க, என்கேஜ்மெண்ட்டும் கல்யாணமும் கிடையாதுல்ல. அதனால நீ தைரியமா இரு. நாளைக்கு எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உன் விஷயம் என்னன்னு பார்த்து பேசுறேன். முடிஞ்சா உங்க வீட்டுக்கே கூட வந்து பேசுறோம். நீ கொஞ்சம் தைரியமா இரு.
வெற்றி, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவீங்கல்ல?
படிப்பு மேல இவ்வளோ ஆர்வமா இருக்கியம்மா. ஏமா காலேஜ் தான் முடிஞ்சிருச்சு, கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமா வாழ்வியா? படிக்கணும் படிக்கணும்ன்ற எங்களெல்லாம் பாரு, எப்படா கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு வீட்டிங்ல இருக்கும். நீ என்னடா படிக்கணுங்கிற. டே மச்சான், அமைதியா இரு. சகனா, நான் சொல்றது செய். நீ அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசி பாரு. முடியாத பட்சத்துக்கு நானும் சக்தியும் உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து பேசுறோம். தைரியமா இரு. நாளைக்கு எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோமா, அதனால என்னால வர முடியல, கோச்சிக்காத. ஆனா கண்டிப்பா எங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பா பண்ணுவோம். நீ தைரியமா இரு.
சரி, நாளைக்கு அந்த மாப்பிள்ளை கிட்ட எனக்கு பேச தைரியம் இல்ல. நான் வேணா என் தங்கச்சியை விட்டு பேசி பாக்குறேன்.
சகனா என்ன சொன்ன? உன் தங்கச்சி விட்டான். அப்போ உன் தங்கச்சி நாளைக்கு வராங்களா?
நாளைக்கு இல்ல, இன்னைக்கு வரா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் குள்ளார வந்துருவான். மார்னிங்கே வரேன்னு சொன்னாங்க. ஆனா பெரியமாக்கு ஏதோ வேலை இருக்காமா, அதான் ஈவினிங் குள்ளார வந்துருவாங்க. நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதுவும் எங்க பெரியம்மா ஊர்ல இருந்து தான். அதனால எங்க பெரியம்மா வரேன்னு இருக்காங்க. மாப்பிள்ளையும் எங்க பெரியம்மா தான் பார்த்தாங்க, அதனால பெரியம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க.
மச்சி மச்சான், இப்போ உனக்கு அண்ணிய பார்த்தே ஆகணுமா என்ன? அதான் மச்சான் நானும் யோசிக்கிறேன். அண்ணி தானே, எப்பனாலும் பார்க்கலாம். ஆனா பாவம் சகன பாவம்ல, அவ ப்ராப்ளத்தை நம்ம முதல்ல சால்வ் பண்ணணும்ல. அண்ணன் கோச்சிக்க மாட்டாரு, அண்ணன் கிட்ட நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நாளைக்கு நாம சகனா வீட்டுக்கு போக ட்ரை பண்ணலாமா? டே மச்சி, நடத்துடி நடத்து. டி அமைதியா இருடா. சகனா, நாளைக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வரோம். நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இன்னைக்கு உங்க வீடை வந்து பார்த்துக்கட்டுமா? வீட்டுக்கு உள்ளலாம் இல்லை, வீட்டுக்கு வெளியில தான். அப்படியே வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்து வச்சுக்கிட்டா தானே நாளைக்கு கரெக்டா மாப்பிள்ளை வரும்போது வந்து பார்க்க முடியும். அதுக்காக தான்.
சேச்சே வேணாம் வெற்றி, நீ எனக்காக எது வந்தாலும் செய்வேன்னு தெரியும். ஆனா நாளைக்கு உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறீங்கல்ல, உன் வருங்கால அண்ணியை பார்க்கணும்ல. நீ போய் முதல்ல உன் வருங்கால அண்ணியை பாரு. நீ இன்னொரு டைம் வந்து எங்க வீட்டுல பேசு. அப்போ அம்மா அப்பா கிட்ட நானும் ஏதாவது சொல்ல பாக்குறேன். இன்னைக்கு என் தங்கச்சி வரால, அவளை விட்டு நான் பேச வச்சுக்கிறேன்.
வாய்ப்பு இல்லை போல இருக்கேன். நீங்க எப்படியாவது பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நடக்காது போல இருக்கேன். டேய் வேணாண்டா, வெறுப்புல இருக்கேன், அமைதியா இரு. இல்ல சகானா, நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல வெற்றி, பரவாயில்ல, எனக்காக நீயும் பாவம் என்னதான் பண்ணுவ. நீ போய் உன் வருங்கால அண்ணியை பாரு. நான் என் தங்கச்சி விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்றேன். ஏமா தெரியாம தான் கேக்குறேன், சித்தி வீட்டு தோட்டத்துல இல்லாத காய்கறியா நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு போறோம். ஏமா இப்படி என்ன வெயிட்ட சுமக்க வைக்கிறேன்? அப்படிமா அப்படி இல்லம்மா, சித்தி வீட்டு தோட்டத்துல நம்ம வீட்டு தோட்டத்தை விட எக்கச்சக்க காய்கறி போட்டிருக்காதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அம்மா வெறும் கையை வீசிட்டு போக முடியுமா? என் தங்கச்சி பார்க்க போறல, ஒரு அக்காவை என் தங்கச்சிக்கு நம்ம வீட்டுல இருந்து நான் எதனா எடுத்துட்டு போவேனா? அதான் நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்த காய்கறி, நம்ம வீட்டு தோட்டத்து பூவுங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போனோம்லம்மா, அதனாலதாம்மா. ஆனாலும் உங்க அக்கா தங்கச்சி பாசம் என்னால தாங்க முடியலம்மா. உங்க பாசத்துக்கு என்ன வெயிட்டு சுமக்க வைக்கிற பாரு. உன்ன நான் மட்டுமே என் தங்கச்சி கொண்டு போறேன், நீ கூட தான் உன் அக்காளுக்கு என்னென்னமோ எடுத்து வச்சி ஹேண்ட் பேக்ல ஏதோ மேக்கப் செட்டு அது இது லொட்டு லொசுக்குன்னு அதெல்லாம் நீ எடுத்து வச்சே. நான் எதனா கேட்டேன்னா என்ன? இந்த காய்கறி அந்த காஸ்மெட்டிக்ஸ் ஒண்ணாம்மா, காஸ்மெட்டிக்ஸ் இருக்கிற இடமே தெரியாதுமா. ஹேண்ட் பேக்ல எடுத்து போட்டேன்னா மாட்டினேன்னா வந்துட்டேன். ஆனா நீ எடுத்து வச்சிருக்க பாரு, இதெல்லாம் நீ எடுத்து வச்சுட்ட. ஆனா இப்ப சுமந்துட்டு வர்றது யாரு? நான் தானே. வச்சுக்காத அபிமா, அம்மாக்கு வயசாயிடுச்சுலம்மா, அம்மாவால வீட்டு தூக்கிட்டு வர முடியலம்மா, அதனாலதான் உன்னை எடுத்துட்டு வர சொன்னேன். இதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டா என்னம்மா? நான் உன் கூட வரேன்னு சொன்னேன் பாரு, என்னை எதாலையாவது உதைக்கணுமா. நாளைக்கு அழகா உமையாளத்தை கூடவே வந்திருக்கோம், உன் கூட வரேன்னு சொன்னேன் பாரு, என்ன அடிக்கணும். உமையாளத்தை அவ்வளவு சொன்னாங்க.
நீ போகாத குட்டிமா, நீ இங்கே இரு, அத்தை உன்னை கார்ல கூட்டிட்டு போறேன்னு. நான் தான் கேட்காம அம்மா ஒண்டியே போறாங்க அத்தை, அதனால அம்மா கூட நான் போறேன் அத்தைன்னு அடம் பிடிச்சி உன் கூட வந்தேன் பத்தியா. எனக்கு இது தேவைம்மா, இது மட்டும் இல்ல, இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அடி நீ எனக்காக வந்த? இன்னைக்கும் அக்கா பார்த்து இனியன் தம்பியை பத்தி நிறைய சொல்லணுங்கிறதுக்காக நான் முந்தி அடிச்சிட்டு வந்திருக்கேன். அதுவும் ஒரு காரணம் தான். ஆனா பாவம் நீ தனியா போறல, உன்னை எப்படி தனியா அனுப்புறது? இதுவும் ஒரு காரணம் தான். தெரியுமா, அத ஊருக்கே வந்தாச்சுல, இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் நடந்து போனா சித்தி வீடு வந்துட போகுது. அதுக்கு ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, வா போயிடலாம். ஏம்மா சொல்ல மாட்டேன், அங்க இருந்து சுமந்துட்டு வரது நான் இல்ல, நீ இதுவும் பேச இன்னமும் பேசுவ. சரி வா சீக்கிரம் போவோம். அம்மா ஆட்டோவாது வந்தா புடிமா, என்னால நடக்கவே முடியலம்மா. நானம்மா வேணான்னு சொல்றேன், ஆட்டோவே வரலையேம்மா. வந்ததுன்னா ஆட்டோல தான் ஏறுவேன், இந்த ஆட்டோக்காரங்க எவனையுமே வளர்க்கணும். சரி வா போ.
டி விட்ரிங், இந்த வாட்டி நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. சஹானா வர வேணாம்னு சொல்லிட்டா நம்ம போகாம இருந்துடணுமா? ம், எப்படியாவது சஹானாவோட வீடை கண்டுபிடிச்சு அவளோட தங்கச்சியும் இந்த டைம் நான் பார்த்தே ஆகணும். ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருக்கால, அப்படிப்பட்ட தங்கச்சி யாருன்னு பார்த்தே ஆகணும். சஹானா, உன் தங்கச்சியை கண்டிப்பா நான் பார்ப்பேன். அவளை பார்க்காம விட மாட்டேன். அவ ஊர் என்ன, பேர் என்ன, எதுவும் தெரியல. ஆனா என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றோம். அதுலயும் நீ அவளை பத்தி சொல்லி சொல்லி என் மனசுல ஒரு விதமான ஃபீலிங்ஸை உண்டாக்கி விட்டுட்ட. இதுக்காகவேவாது அவளை நான் கண்டிப்பா பார்க்கணும்.
வா வா கண்ணா என்றே கெஞ்சி கேட்டு போ போ.
வந்தேன் என்று கூற வண்ண கிளியே போ போ.
வாசமல்லிப்பூ.
லலலா லலலா, அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? என்னில் ஒரு சடுகுடு சடுகுடு காலை மாலை நடக்கிறதே, கண்ணில் தின கதகளி கதகளி தூங்கும் போதும் தொடர்கிறதே. இரவிலும் அவள் பகலிலும் அவள்.
அம்மாடி, இதுக்கு மேல என்னாலையுமே நடக்க முடியாது. காலெல்லாம் ரொம்ப வீங்கிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஏதாவது சொன்ன கேட்டா தானே. அப்பவே 2 ஆட்டோ போச்சு, பிடிச்சிருக்கலாம். நீதான் அவன் காசு அதிகமா கேக்குறான், அதையும் அனுப்பி விட்டுட்டேன். ஏமா இப்படி பண்ற? ஏமா இந்த இருக்க வீட்டுக்கு அவன் 100 ரூபாய் கேக்குறான், அது ரொம்ப அதிகம் தானே. 50 ரூபா வாங்கிக்கிறேன்னா வாங்கிக்க மாட்டேங்கிறான். அப்ப எப்படி நம்ம அந்த ஆட்டோல போறது? அதனால வேணான்னு சொல்லிட்டேன். இப்ப நம்மளால நடக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஏமா இப்படி இருக்கீங்க? அவங்க 100 ரூபாய் கேக்குறாங்கன்னு கொடுத்துட்டு போலாம்லம்மா. அவங்களும் எப்பமா சம்பாதிப்பாங்க? நம்மள மாதிரி ஆளுங்கிறது நம்ம அவங்களும் சம்பாதிப்பாங்க, நம்மள மாதிரி தானே அவங்களும். கொடுத்துட்டு போலாம்ல. 50 ரூபா கேக்குதாமா, அநியாயமா தெரியல உனக்கு? எங்க இங்கன்னா பக்கத்து தெருவுல இருக்கு சித்தி வீடு, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்ல. நம்மள கூட்டிட்டு போறாரு, சும்மாவை கூட்டிட்டு போவாங்க. சரிடி திட்டாத, இனி அடுத்து ஏதாவது ஆட்டோ வருதான்னு பாரு, அது வந்தாவது போலாம். இனிமே எங்க இருந்து ஆட்டோ வர பொழுது போயிடுச்சு, இனி ஆட்டோ வருமானே தெரியல. வந்த ஆட்டோவெல்லாம் விட்டுட்டியாமா, இனி ஆட்டோ வந்தா பிடிக்க போறாங்களாமா. ஒண்ணு.
அட, அங்க ஒரு தம்பி வருதே, அந்த தம்பி கிட்ட கேட்டு பாப்போம். தம்பி, ஏய்யா, ஏ தம்பி. மாமா என்னம்மா பண்ற? இல்ல மாபி, அங்க பாரு ஒரு புள்ள போகுதுல்ல, அந்த புள்ள கிட்ட கேட்டு அப்படி கொஞ்சம் இறக்கி விட்டு போக சொல்லலாம்ல. நம்ம ரெண்டு பேரும் அப்படியே அந்த புள்ள வண்டியில ஏறிக்கலாம்ல. ஐயோ அம்மா, அவன் போறது பைக்ல, பைக்ல எப்படிமா நம்ம ரெண்டு பேரும் போறது? அது மட்டும் இல்ல, அவன் யார் எவருன்னு தெரியல, புள்ள போறானாமா கூட்டிட்டு போவானாமா. ஒண்ணு அப்படிமா, இப்ப இந்த புள்ளையும் விட்டுட்டாக்கா நம்ம நடந்துதாம்மா போகணும். அம்மாவால சுத்தமா முடியலம்மா. நீ சொன்ன மாதிரி அப்பவே அந்த ஆட்டோக்காருக்கு 100 ரூபா கொடுத்து போயிருக்கலாம். ஆனா இதுக்கு மேல அம்மாவால ஒரு அடி நடக்க முடியாதுமா. அம்மா, அந்த தப்புள்ள கிட்ட நான் கேக்குறேம்மா, நான் கேட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஏறி போயிடலாமா? வேணாமா, சொன்ன கேளு. அமைதியா இரு அபி. தம்பி, ஏய்யா, ஏ தம்பி.
யாரும் நம்மளை கூப்பிடுறாங்களா? ஆமா, நம்மளை கூப்பிட்ட மாதிரி தான் இருக்கு. நம்மளை யார் கூப்பிடுறது?
அம்மா சொன்ன கேளுமா, அப்படியெல்லாம் கேட்டு என் மானத்தை வாங்காதம்மா, ப்ளீஸ்மா.
ஆண்டி, என்னைய கூப்பிட்டீங்க ஆண்டி?
வேணாமா வேணாமா, கேட்காதம்மா, அம்மா அசிங்கப்படுத்தாதம்மா, வேணாமா. அமைதியா இரு அபி. ஆமாப்பா தம்பி, உன்னை கூப்பிட்டேன். கோச்சிக்காம நீ போறல அந்த பக்கம் தானே போற, அங்க போற வழியில என்னையும் என் பொண்ணையும் அங்க கொஞ்சம் இறக்கி விட்டுறியா? ஐயோ அம்மா, மானத்தை வாங்கிட்டியம்மா.
ஆண்டி, ட்ராப் பண்றதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உக்காந்துப்பீங்களா?
அதுல நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து பாப்பா. இந்த இரு அபிமா, வாமா. அதான் தம்பி கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதுல, வாமா. அம்மா அதெல்லாம் நான் வரல. இந்த பேக்கை கொடுக்குறேன், நீ ஏன் ஒரு வண்டியில போ, நான் நடந்தே வந்துக்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு வெயிட் ஏதாவது தூக்கிட்டு நடக்க முடியல, இந்த வெயிட் நீ வாங்கிக்க, நான் நடந்து வரேன், நான்லாம் வரல, நீ போ. அபிமா அடம் பிடிக்காதம்மா, சொன்ன கேளுமா. வாமா, அந்த தம்பி தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதுல. அதுவும் இல்லாம காசு வேற கேட்காது, ஆட்டோல போனா நம்ம காசு கொடுக்க வேண்டியது வரும். இந்த மாதிரி வண்டியில போனா காசு கிடையாதுமா, சொன்ன கேளு, வாமா. அம்மா நீ ரொம்ப என் மானத்தை வாங்குறம்மா. அவன் வேற ஏதாவது நினைக்க போறாம்மா, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, நான் வரல, நீ போ.
ஆண்டி வரீங்களா? ஏன்னா எனக்கு டைம் ஆகுது.
ஐயோ இந்த வரேன் தம்பி. அபிமா அடம் பிடிக்காம சொன்ன கேளு, வா. அம்மா நான் வரல, நீ போ. இந்த அப்படி பேக எடுத்துக்கிட்டு நீ போ. சொல் பேச்சு கேட்க மாட்டீங்க, உன்னை என்னன்னு பண்றது? சரி நான் போறேன் தம்பி கூட, நீ சீக்கிரம் நடந்து வா சரியா? இங்க பாரு, தனியா வேற நடந்து வரேன், எனக்கு வேற கொஞ்சம் பயமா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருமா. அம்மா அதெல்லாம் நான் வந்துருவேம்மா, நீ என்ன நினைச்சு கவலைப்படாத. சீக்கிரமா சித்தி வீட்டுக்கு வந்துருவேன் நானு. நீ தான் நடக்க முடியலன்னு சொன்ன, நீ போ. சரி மாபி, பார்த்து வந்துருமா. அம்மாவால சுத்தமா நடக்க முடியல, அதனாலதான் போறேன். சரிம்மா, இங்க நின்னு பேசாதம்மா, நீ கிளம்பு. அவன் வேற இங்கே பாத்துட்டு இருக்கான், கிளம்புமா. சரி சரி போறேன். தம்பி நீ ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தானே போவேன்?
ஆமா ஆண்டி, நான் 2 கிலோமீட்டர் தாண்டி தான் போவேன். வாங்க, எங்க ட்ராப் பண்ணணும்னு சொல்லுங்க, இறக்கி விட்டுறேன்.
ஆ சரிப்பா, நீ போயிட்டே இரு, நான் எங்க நிறுத்த சொல்றேன் நாங்க நிறுத்துறேன்.
சரிங்க ஆண்டி, உட்காருங்க.
ஆ சரிப்பா.
ஆண்டி, அவங்க வரலையா?
இல்லப்பா, இது பைக்கா இருக்குல்ல, அதுல 3 பேர் போக முடியாதாமா, அதை என் பொண்ணு தீட்டுறா, என்ன மட்டும் போக சொல்றா. என்னால ரொம்ப கால் வலி, நடக்க முடியலப்பா, அதனால நீ என்ன மட்டும் கூட்டின்னு போய் விட்டு, அவ தனியா நடந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டான்.
ஆண்டி இல்லை, இது ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இந்த ரோட்ல இதுக்கு மேல ஆள் நடமாட்டமே இருக்காது.
அவங்க மட்டும் தனியா வந்தா அது சேஃப் இல்லைன்னா வர சொல்லுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறேன்.
கொஞ்சம் பிடிவாத காரிப்பா, சொல் பேச்சு கேட்க மாட்டா, எனக்கும் தெரியும். ஆனா எங்க வானா வர மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்ல, நான் உன்கிட்ட லிஃப்ட் கேட்டுட்டேனாமா, அது கொஞ்சம் அசிங்கமா நினைக்கிறா அவ. அது ஏதோ நான் அவளை அவமானப்படுத்திட்டேனாமா, அதனால மேடம் வர மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு நிக்கிறாங்க.
ஓ, இன்சல்ட்டா ஃபீல் பண்றாங்களோ? சே, இருக்க தானே செய்யும். சரி ஓகே ஆண்டி, நீங்க வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
சரி தம்பி.
ம், நல்லா உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு என்ன பிடிச்சிக்கோங்க ஆண்டி.
உங்க கிளம்புனாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த அம்மா இருக்கேன், ஐயோ இதுக்குதான் இனிமே இந்த அம்மா கூட வரவே மாட்டேனே நானு. உட்காந்துட்டீங்க, நீ எரியா வண்டியா?
ஓகே ஆண்டி. ஆண்டி ஃபைனலாக வேணா உங்க பொண்ணுகிட்ட கேட்டு பாக்குறீங்களா வராங்களான்னு?
ஐயோ வேணாம் வேணாம், இதுக்கு மேல நான் அவகிட்ட ஏதாவது கேட்டேன் என்ன கத்துவான் அவ. வீட்டுக்கு போனா என்ன திட்டி தீத்துருவான். அவகிட்ட யார் திட்டு வாங்குறது? வேணாம் வேணாப்பா.
அவ்வளோ கோவக்காரங்களோ?
போதை தரும் காதல் வர தொலைந்தேன் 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 கண்டேன் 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 கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை. ஏதோ ஏதோ ஒருவித ஆசை தோன்ற தனிமை இது கொடுமையடி.
கங்கா, கங்கா எங்கம்மா இருக்கா? கங்கா அக்கா வந்துட்டேம்மா. வாக்கா வா வா. எப்பக்கா வந்த? என்னக்கா வீட்டுக்குள்ள வந்துட்டு நின்னுட்டு இருக்க? நேரா உள்ள வர வேண்டியதுதானே. இனி என்ன வாசல்ல நின்னு கங்கா கங்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? நீட்டா உள்ள வருவியா? என்ன கங்கா, இது நம்ம வீடு, எனக்கு வரதுக்கு என்ன? உள்ள பார்த்தா யாரையும் ஆளை காணோம். ஒருவேளை வீட்டுல இருக்கீங்களா இல்ல வெளியில இல்ல எங்கேயோ போயிருக்கீங்களோன்னு நினைச்சுதான் கூப்பிட்டேம்மா. அது எப்படிக்கா நீ வரேன்னு சொல்லியிருக்க, நீ வரேன்னு சொல்லி நான் வெளியில போவேனா? அது மட்டும் இல்ல, வெளியில போறது என்னக்கா வேலை இருக்கு? ஒரு வேலையும் கிடையாது. நீ காலையிலே வரேன்னு சொன்ன, ஆனா இப்ப வந்து நிக்கிற பாரு, எனக்கு அதுதான் கோவமே. ஆமாக்கா, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அபி ஆளை காணோம். என் புள்ள எங்க? அவளை விட்டுட்டு வந்துட்டீங்களா என்ன? அட, உன் புள்ளைய நான் விட்டுட்டு வரேனா? விட்டுட்டு வந்துட்டு அவ சும்மாவா விடுவா என்ன? அவளை எப்படி நான் விட்டுட்டு வர முடியும்? நான் வரேனோ இல்லையோ, அவ தான் முன்ன குதிச்சுட்டு கிளம்புனவளே. அவ வந்துட்டு தான் இருக்கா, பின்னாடி தான் வந்துட்டு இருக்கா. அம்மா, நான் கோவில் போயிட்டு வந்துட்டேம்மா. ஹாய் பெரியம்மா. அட என் தங்கமே. அம்மு எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? கல்யாணத்தை பத்தி பேசுனதும் பேச ஆரம்பிச்சதுமே உள்ள முகத்துல கல்யாண கலை வந்துருச்சே. பெரியம்மா அப்படின்னா எதுவும் இல்லை, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அது உங்களுக்கு அப்படி தெரியுது. என் தங்கத்துக்கு கல்யாணத்தை பத்தி பேசுறது வெக்கம் வந்துருச்சு போல இருக்கே. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வெக்கம் கூட நல்லா தான் இருக்கு. அட அது ஏங்க கேக்குறீங்க? நேத்துக்கு இந்த மாதிரி சொன்னதுல இருந்து மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருந்தவதான் ஏதோ இப்பதான் கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்கான். அதுவும் அபி வரான்னு சொன்ன பாருங்க, அதனால சிரிச்சிட்டு இருக்கான். இல்லைன்னா இவன் எங்க இருந்து சிரிக்க போறான்? இவன் ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல.
எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறாக்கா, மனசுல இருக்கிறத அவருக்குள்ளேயே வச்சுக்கிறான். ஏதாவது கேட்டா உடனே பயப்படுறான். அதுவும் அவர்கிட்ட பேசுறதுக்கு சுத்தமா பயப்படுறாக்கா ரொம்ப. ஆமா பெரியமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அபி எங்க பெரியமா? அபிநய கூட்டிட்டு வரலையா? நீங்க அபியை கூட்டிட்டு வருவீங்கன்னு நினைச்சேன். அபி வீட்டுல விட்டுட்டு வந்துட்டீங்களா? பெரியமா, நீங்க அபியை கூட்டிட்டு தானே வரேன்னு சொன்னீங்க. நான் வந்துட்டேன். அபி, நீ வந்துட்டியா? இங்க நீ வரலையோன்னு நினைச்சிட்டேன். நான் ரொம்ப பயந்துட்டு தெரியுமா நீ வரலன்னதும். அக்கா, அது எப்படி நான் வராம இருப்பேன்? உன் பெரியம்மா வேணா வீட்டுல விட்டுட்டு வருவேனே தவிர நான் வராம இருக்க மாட்டேன். அதெல்லாம் நான் வந்துட்டேன். நான் இப்ப நடந்து வந்தேன்னா அதான் இங்க வர லேட் ஆயிடுச்சு. சித்தி, எப்படி சித்தி இருக்கீங்க? அடே என் தங்க பிள்ளையே, இப்படிதான் லேட்டா வரதா? அம்மா முன்னாடியே வந்துட்டா நீ என்னமோ பின்னாடி வந்துட்டு இருக்கியம்மா. ஆமா, இது என்ன கணக்கு? அம்மா வந்து இவ்வளவு நேரம் கழிச்சு நீ வர, அம்மா நீ எங்க போயிருந்த? அதை ஏன் சித்தி கேக்குறீங்க? உங்க அக்காவோட அல்சாட்டியம் இருக்கு பாருங்க, என்னால முடியல சித்தி. ஊர்ல இருந்து வந்து பஸ் விட்டு இறங்கணுமா? இறங்குனதுமே சொன்னேன், அம்மா ஆட்டோவை பிடிங்கம்மான்னு. ஆட்டோவா? ஆட்டோலாம் வேணாமா, நம்ம நடந்தே போயிடலாம், இந்த தானே இருக்கு வீடுன்னு என்னை நடக்க விட்டாங்க பாருங்க. அதுவும் இந்த காய்கறி பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவ்வளோ வெயிட்டையும் தூக்கிட்டு நட நட நடக்க கடைசியில அம்மாவாலையும் நடக்க முடியல. அதுக்கப்புறமா ஆட்டோவும் கேக்குறாங்க. ஆட்டோக்காரன் 100 ரூபாய் கேட்டுட்டானாமா. அதனால ஆட்டோவே பிடிக்கல சித்தி. இவங்க ஆட்டோவை பிடிக்காம அப்படியே நிக்கிறோம் நாங்க. கடைசியில என்ன தெரியுமா பண்ணாங்க உங்க அக்கா? ரோட்ல எவனோ ஒருத்தன் போயிட்டு இருக்கான் பைக்ல, அவன் கிட்ட லிஃப்ட் கேட்டு வா வா நம்ம அவங்க கூட போயிட்டு வந்துடலான்னு என்ன கூப்பிடுறாங்க சித்தி. நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் சித்தி. என்னக்கா இதெல்லாம்? இவ்வளவு தூரம் பிள்ளைய நடக்க வச்சு இட்டுன்னு வருவீங்க, ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்தாதான் என்னக்கா? சும்மா இரு கௌரி, இந்த இருக்க வீட்டுக்கு 100 ரூபாய் கேக்குறான். எவனாவது இவனை விட கம்மியா கேட்பான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா எந்த ஆட்டோக்காரனும் வரல. அதான் அந்த பையன் கிட்ட கேட்டேன். அந்த பையன் காசு காசுன்னு எதுவுமே கேட்கல. இப்ப நமக்கு 100 ரூபாய் மிச்சமாச்சுல்ல, தெரு முனையில விடுப்பான்னு அந்த தெரு முனையில நம்மள விட்டுட்டான். இந்த நான் நடந்து வீட்டுக்கு வந்தாச்சு, இவன் அங்கிருந்து நடந்து வந்துட்டான். நமக்கு காசு மிச்சமாச்சா இல்லையா? அபி பாவம் அபி, நீனே பாத்துக்கக்கா உன் பெரியம்மா கிட்ட எப்படி சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கேன்னு. சித்தி கேட்டீங்களா உங்க அக்காவோட நியாயத்தை? அங்க இருந்து புள்ள இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்காளே, கஷ்டம் இல்ல. 100 ரூபாய் மிச்சம் பண்ணிட்டாலாமா. 100 ரூபாய் மிச்சம் பண்ணி எந்த ஊர்ல கோட்டை கட்ட போறான்னு தெரியல உங்க அக்கா. கேட்டு சொல்லு சித்தி. அக்கா, அபி சொல்றது சரிதான்க்கா. 100 ரூபாய் மிச்சம் பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படுறேன். புள்ள இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கான், அப்பவே 100 ரூபாய் கொடுத்து ஆட்டோ பிடிச்சு வந்திருக்கலாம். இப்படி யாரோ ஒரு பையன் கூட எப்படிக்கா அவளும் உட்காந்து வருவான்? அவ ஒரு வயசு பொண்ணு இல்ல, என்ன நினைப்பாங்க? அவளுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குமா இருக்காதா? என்ன கங்கா நீ ஏன் புரியாம பேசுற? 100 ரூபாய் கேட்டான், அது கொஞ்சம் அதிகமா பட்டுனே. அப்புறம் அடுத்த ஆட்டோக்காரன் வருவான், ஒரு 80 ரூபாய்க்கு பேசலாமே நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆட்டோக்காரனுங்களே வரல. நானே என்ன பண்றது நீ ஏன் சொல்லு? என்னாலே ஒரு அடி நடக்க முடியல, இவளால இந்த வெயிட்டை வச்சுக்கிட்டு நடந்து வர முடியல. அதை என்ன பண்ணலான்னு பாத்துட்டு இருந்த நேரம் அந்த புள்ள அந்த வழியா போச்சு. தம்பி தம்பி எங்களை கொஞ்சம் விட்டுறியாப்பான்னு கேட்டதுக்கு அந்த பிள்ளைக்கு நல்ல மனசு, வாங்க விட்டுறேன்னு சொல்லிச்சு. நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கணும் உட்காந்துக்கிறீங்களான்னு. அதை நான் தான் கூட இருக்கேன்ல, ஒரு வயசு போன என்ன தனியா விட போறேன்னு நான் தான் கூட இருக்கேன்ல, அதனால வாமா என்ன.
நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா இவ. சரி நீ நடந்து வான்னு சொல்லிட்டு நான் வெயிட்டை தூக்கிட்டு நானும் வந்துட்டேன். அப்ப கூட நான் வீட்டுக்கெல்லாம் இட்டு வந்து விட சொல்லல. யாரோ ஒரு பையன் நம்ம வீடெல்லாம் தெரிஞ்சுக்கல கூடாதுல, அதனால தெரு முனையில விட்டுருப்பா நான் போயிடுறேன்னு சொன்னேன். அவன் அப்ப கூட சொன்னான் அந்த பையன், நான் வீட்டுல இட்டு வந்து விடுறேன் ஆண்டி, சொல்லுங்க ஆண்டின்னு. இல்ல இல்லப்பா வேணாம் வேணாம், நீ தெரு முனையிலே விட்டுரு, இங்கே 2 வயசு பொண்ணு இங்க இருக்குன்னு நமக்கு தெரியும்ல, அதான் நான் எதுக்கு வீடு வரைக்கும் இட்டுன்னு வருவானேன்னு தான் தெரு முனையிலே விட்டுருன்னு சொல்லி தெரு முனையில இருந்து நடந்து வந்தேன் கங்கா. என்னால நடக்க முடியல, நானும் என்னமா பண்ணுவேன் சொல்லு. விடுங்கக்கா, அதான் வீடு வந்தாச்சுல. அபிமா அம்மாவை மன்னிச்சிருமா, தெரியாம பண்ணிட்டாங்க, கோவப்படாதம்மா, வா உள்ள வா. அபி நீ உள்ள வா, நம்ம உள்ள ரூமுக்கு போலாம் வா. ஐயோ ஆமாக்கா, கை கால் வலியெல்லாம் தாங்கல, முதல்ல உள்ள வந்து தம் மூணு விழணும், அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். வா வா நம்ம உள்ள போவோம். ஆமாக்கா நீயும் வாக்கா, உனக்கு முதல்ல காஃபி போட்டு தரேன். அபிமா நீ போய் அம்மா கூட ரூம்ல இருமா, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். சரி சித்தி, காஃபி கூட ஸ்நாக்ஸும் சேர்த்து எடுத்துட்டு வாங்க, ரொம்ப பசிக்குது பாத்துக்கோங்க. உங்க அக்கா வர வழியில எதுவும் வாங்கி கூட கொடுக்கல, முறை முறைக்கு அப்படியே கூட்டிட்டு வருது. இப்படி ஒரு கஞ்ச தாயை கூட வச்சுக்கிட்டே நான் படுறேன் பாரு பாடு. சித்தி போகும்போதாவது உங்க அக்கா கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி அனுப்புங்க சித்தி. உமையாள் வா உமையாள். மாமா வாங்க மாமா. டீனியா ஆளே அடையாளம் தெரியல, ரொம்ப வளர்ந்துட்டேன். எப்படி இருக்க கண்ணா? எங்களுக்கு என்ன வேதா, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? மாமா எப்படி இருக்காரு? வெற்றி எங்க? வெற்றி ஆளை காணோம்.
ஆமாம்மா, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் வேதாமா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா எங்க? அம்மா கேட்ட மாதிரி வெற்றியும் ஆளை காணோம். வீட்டுல தான் இருக்கானா இல்ல வெளியில எங்க இருக்கானா?
ரூம்ல தான் இருக்கா இனியா. நீங்க வந்தது இன்னும் அவருக்கு தெரியல, லட்சுமி கிட்ட சொல்லி அனுப்பினா போதும், உடனே கீழே ஓடி வந்துருவோம்.
என்ன வேதாமா எப்படி இருக்கா? சிவா எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? வெற்றி எப்படி இருக்கான்னு நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா அவன் உன் புள்ள, நீ அவனுக்கு எப்படி பாத்துக்குவேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா மாமா, என் வெற்றி தங்கத்துக்கு ஒரு குறையும் இல்லாம நல்லா பாத்துட்டு இருக்கேன் மாமா. அவனுக்கு ஒரு குறையும் வர விட மாட்டேன். இந்த வேதவழி அவன் கூட எப்பவுமே இருப்பான். அவன் கூட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த குறையும் வராம பாத்துப்பேன்.
அது நீ சொல்லவே வேணாம் வேதா, அதை நாங்க தான் கண் கூட பாத்துட்டு இருக்கோமே. ஒரு புள்ளைய அம்மா இப்படியும் தாங்குவாளான்னு உன்னை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா வேதா, நீ வெற்றி எந்த அளவுக்கு பாத்துக்கிறேன்னு எங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா வெற்றிக்கு எந்த குறையும் இருக்காது. சரி வெற்றியை கூப்பிட, வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, என் தங்கத்தை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கல, கூப்பிடு. என்ன உமையா இப்பதானே வந்தேன், முதல்ல வந்து உள்ள வந்து உட்காருங்க, சாப்பிட ஏதாவது கொடுக்குறேன், முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா அவனை கூப்பிடுறேன். நீ வந்தது வராத அவனை பார்க்கணுமா என்ன?
வேதா, உண்மையால பத்தி உனக்கு தெரியாது. என்னதான் இனி அவன் கூடவே இருந்தாலும் அவன் நினப்பு முழுக்க வெற்றி மேலதான். என்னதான் வெற்றியை நீ பெற்றிருந்தாலும் அவளுக்கு என்னமோ தான் பெத்த மாதிரியே ஒரு நினப்பு பாத்துக்க. அதனால வெற்றியை கூப்பிட்டு விட்டுரு. போதா குறைக்கு நாங்க வர வழியெல்லாம் வெற்றியை பார்க்கணும், வெற்றி எப்படி இருக்கான்னு தெரியல, அவன் நல்லா இருக்கானா, என் நினப்பா இருக்கானா, அவன் நினப்பு தான் எனக்கு கண்ணுக்குள்ள இருக்குன்னு அப்பப்பா வண்டியில வரும்போதெல்லாம் இதே தான் பேசிட்டு வந்துட்டாரு.
சரி இருங்க, வெற்றியை கூப்பிடுறேன். வெற்றி கண்ணா, வெற்றி, வெற்றி டார்லிங்.
உண்மையால் அம்மா, அம்மா, அண்ணா, பெரியப்பா, இதோ வர இருங்க.
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி எங்கே? நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம் என் கண்ணீரின் காலம் நின்று விடுமா?
வெற்றி கண்ணா, அம்மாடா.
வா வா என் உயிரே, மீண்டும் ஒரு ஜனனம் கொடு. வாடா என் மகனே, அன்னை என பதவி கொடு. தாய் பாசம் தாய் பாலும் கொடுக்கவில்லை. பாட மறந்த ஒரு தாலாட்டு இன்று பிள்ளை வடிவில் வந்ததே.
அதனாலதான் என்னால உங்க பார்க்க வர முடியல. இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருப்பேன்லம்மா. நான் எப்படி உங்களை பார்க்காம இருப்பேன்? என்னாலே அம்மா கூடவே இருக்கணும் போல தோணுது.
வெற்றி டார்லிங், மாமி கிட்ட வா வான்னு சொன்னேன்.
டார்லிங்
உனக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன் பாரு. போ, போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு லக்ஷ்மி கிட்ட சாப்பிட ஏதாவது ஏற்பாடு பண்ண சொல்றேன். நீங்க போகாது. நீயும் வரணும், மாமாவும் வரணும், என் வெற்றியும் வரணும். யாரும் வரலன்னு சொல்லக்கூடாது.
நான் வராமலா? அதுவும் என் வருங்கால அண்ணியை நான் பார்க்காமலா? நான் பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் என் அண்ணன் கல்யாணத்துக்கே ஓகே சொல்லணும்.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? முதல்ல எனக்கு நீ பார்த்துருக்க பொண்ணு மேல இன்ட்ரெஸ்டே இல்ல. நம்ம ஸ்டேட்டஸ்க்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மாதிரி இடத்த நீ பார்க்கல. அந்த இடத்துல வெற்றியை கூட்டிட்டு போகணும்னு சொல்ற. என்ன பார்க்க போறோம்? அவனோட வருங்கால அண்ணியை பார்க்க போறோம். அந்த இடத்துல என் சின்ன பிள்ளை கண்டிப்பா இருந்தே ஆகணும். வேதா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். மறு பேச்சு பேசக்கூடாது.
அப்பப்பா, அக்கா தங்கச்சி சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா?